Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் உடம்புக்கு ரொம்பவுமே ஹெல்த்தியான, டேஸ்டியான, ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியான, அரிசியே யூஸ் பண்ணாமல் வெறும் வெள்ளைச்சோளத்தை மட்டுமே யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான தோசை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு டைம் மட்டும் நான் சொல்கிற இந்த மெத்தடில் இந்த வெள்ளைச்சோள தோசை செஞ்சிட்டிங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் சுகர் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தாராளமாக இந்த தோசை சாப்பிட்லாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ஒரு கப்பு வெள்ளைச்சோளம் எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளைச்சோளத்தை அந்த பவுலில் சேர்த்துட்டு 2-3 டைம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இதை நல்லா தண்ணி ஊற்றி இந்த வெள்ளைச்சோளம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளைச்சோளம் எடுத்த அதே கப்பில் பார்த்திங்கன்னா அரை கப்பு வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. 2 வரமிளகாய் சேர்த்திக்கோங்க. இதையும் பார்த்திங்கன்னா ஒரு டைம் நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு இந்த உளுந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதையும் பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்ச வெள்ளைச்சோளம் பார்த்திங்கன்னா நசுக்கி பார்த்திங்கனாவே தெரியும் நல்லா ஊறிடுச்சுங்க. இந்த அளவுக்கு ஊறணும். 8 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா உளுந்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வடித்து வச்சுருக்கிற உளுந்தை அந்த மிக்சி ஜாரில் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம மெஷர் பண்ண கப்லேயே பார்த்திங்கன்னா 1/4 கப் மட்டும் லேசாக இருக்கிற இந்த அவல் எடுத்துக்கோங்க. லேஸ் அவல். லேஸ் அவல் இல்லை அப்படின்னா பார்த்திங்கன்னா கெட்டி அவல் எடுத்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு சேர்த்திக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சிட்டு இது வேற ஒரு பவுலில் சேர்த்திக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் வெள்ளைச்சோளத்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி வடிச்சிட்டு அந்த மிக்சி ஜாரில் சேர்த்திக்கோங்க. இதை பார்த்திங்கன்னா இதுலேயும் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா தோசை சுடும்போது பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த மாவையும் ஆல்ரெடி இருக்கிற மாவு கூடவே சேர்த்திக்கோங்க. இந்த மாவை சேர்த்துட்டு நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பாத்திரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பாத்திரமாகவே எடுத்துக்கோங்க. நான் சின்ன பாத்திரத்தில் வச்சுறதுனால கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு 5 ஹவர்ஸ்லேயே எனக்கு புளிச்சு மேலே வந்துருச்சு. அதை வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். நான் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மறுபடியும் பெரிய பாத்திரத்தில் வச்சுட்டேங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கும். அதில் உப்பு சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்து வச்சுக்கோங்க.
தோசைக்கல் அடுப்பில் வச்சு தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனோடனே இந்த மாதிரி தண்ணி தெளித்து ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்தால் இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தோசை ஊற்றிக்கோங்க. அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா தோசை ஊற்றிக்கோங்க. லேசாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதுக்கு சுற்றிலையும் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ தோசை ஊற்றுனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சுடும்போது பார்த்திங்கன்னா தோசை தீஞ்சு போகாமல் இருக்கும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா சூப்பராக மொறுமொறுன்னு வருங்க. பாருங்கள், சூப்பராக கிறிஸ்பியாக தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இதை திருப்பி போடணும்னு அவசியமே இல்லைங்க. அப்படியே மடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. பேப்பர் மாதிரி வருங்க. அப்படியே சூப்பராக நம்ம அரிசியே போடாமையே ஒரு சூப்பரான கிறிஸ்பியான வெள்ளைச்சோள தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற எல்லா மாவுலேயும் தோசை சுட்டு எடுத்துக்கலாங்க. அரிசி சேர்த்த வேண்டாம், சாப்பிட வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வெள்ளைச்சோளத்தை மட்டும் யூஸ் பண்ணி சூப்பராக தோசை செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் தோசை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவுமே கிறிஸ்பியாக ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த வெள்ளைச்சோள தோசையை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.